காஞ்சிபுரம் அருகே 21 அடி உயர ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் அடுத்த குருவிமலை கிராமத்தில் புதியதாக அமைக்கப்பட்ட 21 அடி உயர ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இன்று கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை ஒட்டி நேற்று கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், கும்பலங்காலம், வாஸ்து சாந்தி, பூரணாசுதி, முதல் கால யாகசாலை பூஜைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று காலை 8 மணி முதல் விஸ்வசேனர் ஆராதனை, கோ பூஜை, நாடி சந்தானம், பூரணாசுதி, இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் 11:30 மணியளவில் மங்கள இசையுடன் சிவாச்சாரியார்கள் தலைமையில் யாகசாலையில் இருந்து கலசம் புறப்பட்டு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் பெருமாள் மேல் யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனைகள் காட்டப்பட்டு பக்தர்களின் மேல் புனித கலச நீர் தெளிக்கப்பட்டது. இதில் குருவிமலை கிராமத்தை சுற்றியுள்ள 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் நீர் மோர் வழங்கப்பட்டது.